அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் பிதற்றல் வள்ளுவரும் நாலடியாரும். வள்ளுவ பெருந்தகை ஒரு நல்ல குறட்பா பாடியிருக்கிறார் பெருமை என்ற அதிகாரத்தில். பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. குறள். சான்றோர் பெருமக்களே, பெருமை பண்பு எந்த காலத்திலும் பணிந்து நடக்கும். பெருமையுடையவர் சிறப்பு உண்டாகிய காலத்திலும் பணிவுடன் நடந்து கொள்வர். ஆனால் சிறுமையோ தன்னை வியந்து பாராட்டிக் கொள்ளும். சிறப்பு இல்லாத காலத்திலும் சிறப்பு இருப்பதாக எண்ணி தன்னை வியந்து பாராட்டிக் கொள்ளும் சிறுமை பண்பு. சிறுமை பண்பு உடையவர்கள் நான் தான் பெரிய ஆள், என்னை விட யார் பெரிய ஆள் இல்லை என்று சிறுமை பண்பு உடையவர்கள் தன்னை வியந்து பாராட்டி கொள்வர். ஆனால் பெருமை பண்பு உடையவர்கள் எப்பொழுதும் பணிந்து அடக்கமாக இருப்பர். சிறப்பு உண்டாகிய காலத்திலும் அவர் தன்னை பாராட்டி கொள்ளலாம், சிறப்பு இருக்கிறது, இருந்தாலும் அதை அவர்கள் செய்வதில்லை. அவங்க பெரியவங்க, பெருமை பண்பு உடையவர்கள்னு அர்த்தம். சான்றோர் பெருமக்களே, என்னுடைய குருநாதர் தேஞ்சா அவர்கள் ஒரு முறை ஒரு குறட்பாவிற்கு உரை எழுதியிருந்தார். துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்றுன்னு ஒரு குறள். இதற்கு இதுவரை யாரும் சொல்லாத பொருத்தமான சரியான உரையை ஐயா எழுதியிருந்தார்கள். அதை நான் ஒரு முறை படித்தேன். படிச்சுட்டு ஐயாவை, ஐயா ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கீங்க, இது வரைக்கும் யாரும் இந்த கருத்து சொல்லலை என்று அவரை நான் பாராட்டினேன். அதுக்கு அவர் சொன்னார், அதில் என்னப்பா இருக்குது, என்னை விட பெரிய ஆளுலாம் நிறைய பேர் இருக்காங்கப்பா, நான் சொன்னது ஒன்றும் அவ்வளோ பெருசு இல்லைப்பா என்று மிகவும் அடக்கமாக சொன்னார். அதுதான் பெருமை பண்பு.
அவர் தன்னை புகழ்ந்து கொள்ளலாம். என்ன, ஆமாப்பா இதுவரைக்கும் யாரும் சொல்லாத நான் சொல்லிட்டேன்பா என்று அவர் சொல்லலாம். அந்த தகுதி இருக்கிறது. ஆனால் அப்படி அவர் சொல்லவில்லை. ஆக அவர்கள் தன்னை வியந்து பாராட்டி கொள்ள மாட்டார்கள், தகுதி இருந்தாலும். அதுதான் பெருமை பண்பு. சில பேர் ஒன்றுமே படிச்சிருக்க மாட்டான், என்னை போல் படித்தவன் இந்த ஊரில் யாருமே இல்லை அப்படி சொல்லுவான். அது சிறுமை பண்பு. ஆக தன்னை பாராட்டி கொள்ளக்கூடிய தகுதி இருந்தாலும் பாராட்டி கொள்ள மாட்டார்கள். சிறப்பு உண்டாகிய இடத்தும் அதை தன்னை பாராட்டி கொள்ள மாட்டார்கள் பெருமை பண்பு உடையவர்கள். சிறப்பு இல்லாத காலத்திலும் இருப்பதாக எண்ணி தன்னை வியந்து வியந்து பாராட்டி கொள்வார்கள் சிறுமை பண்பு உடையவர்கள். ஆக பெருமை பண்பு உடையவர்கள், சிறுமை பண்பு உடையவர்கள் இவருடைய குணநலத்தை இந்த குறட்பா நமக்கு மிக அழகாக சொல்லுகிறது, மிக அழகாக எடுத்து சொல்லுகிறது. இதே கருத்தை நாலடியாரும் நமக்கு எடுத்து சொல்லுகிறார். சக்கர செல்வம் பெரினும் விழுமியோர் எக்காலும் சொல்லார் மிகுதி சொல். சக்கர செல்வம் பெரினும் விழுமியோர் எக்காலும் சொல்லார் மிகுதி சொல். எக்காலும் முந்திரி மேல் காணி மிகுவதேல் கீழ்த்தன்னை இந்திரனாய் எண்ணிவிடும் நாலடியார். ஆக பெருமை பண்பு உடையவர்கள் உலகமெங்கும் தம்முடைய ஆணை சக்கரம் செலுத்தக்கூடிய அரச செல்வத்தை பெற்றாலும் ஒரு சொல் கூட வரம்பு கடந்து சொல்ல மாட்டார்கள் பெருமை பண்பு உள்ளவர்கள். பெரும் செல்வம் வருது, உலகமெங்கும் தம் ஆணை சக்கரம் செலுத்தக்கூடிய அரச செல்வம் பெறினும் பெற்றாலும் அவர்கள் வரம்பு கடந்து ஒரு சொல் கூட சொல்ல மாட்டார்கள், தன்னை பாராட்டி கொள்ள மாட்டார்கள். நான் எவ்வளோ பெரிய ஆள் பார்த்தியா, எவ்வளோ பெரிய அரசன் பார்த்தியா, எவ்வளோ பெரிய சக்கரவர்த்தி பார்த்தியா, அவர்கள் சொல்லிக்கொள்ள மாட்டார்கள். பெருமை பண்பு உடையவர்கள்னு அர்த்தம். ஆனால் சிலர் முந்திரி என்கிற சிறு தொகையுடன் காணி என்கிற சிறு தொகை சேருமேயானால் தன்னை இந்திரனாக எண்ணி இருமாந்து நடப்பர். முந்திரின்றது ரொம்ப சின்ன தொகை, அதுவும் கூட காணி என்பது இன்னொரு சின்ன தொகை, இதுவும் கூட இது சேர்ந்துச்சுன்னா நான் எவ்வளோ பெரிய ஆள் பார்த்தியா, எவ்வளோ பெரிய ஆள் பார்த்தாயா, எவ்வளோ பெரிய பணக்காரன் பார்த்தாயா என்று தன்னை இந்திரனாக எண்ணி இருமாந்து கர்வத்துடன் ஆணவத்துடன் நடப்பர்.
இது சிறுமை பண்பு உடையவர்கள். என்ன திருவள்ளுவர் திருக்குறளில் பெருமை பண்பு சிறுமை பண்பு பற்றி சொன்னாரோ அதே கருத்தை நாலடியாரும் நமக்கு எடுத்து சொல்லுகிறார். சான்றோர் பெருமக்களே, ஆக நாம் பெருமை பண்பு உடையவர்களாக இருக்க வேண்டாம். எப்பொழுதும் பணிவுடன் இருக்க வேண்டும். செல்வம் சேர சேர தான் பணி வரணும், பணம் சேர சேர தான் பணி வரணும். ஆக பெருமை பண்பு உடையவர்களாக நாம் வாழ வேண்டும். ஒரு யானை கங்கையில் குளிச்சுட்டு ஒரு பாலத்து மேலே நடந்து வந்துட்டு இருந்தது. எதிரில் ஒரு தவளை சேத்துல விழுந்து எழுந்து எதிர்க்க வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த சேறு தன் மேல் படக்கூடாதுன்னு யானை பாலத்தில் ஒரு ஓரமாக போச்சு. இந்த தவளை பார்த்துச்சு. யானை பார்த்து சொல்லுது, அந்த பயம் இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.